வணக்கம் நண்பர்களே. இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து சமைக்கிறதுக்கு வேண்டி வேனை நிறுத்தினாங்க. அப்போ வந்து நான் ஒரு வீட்டில் வந்து உக்காந்துருந்தேன். அப்போ வந்து அந்த பையன்கிட்ட பேசிகிட்டு இருப்பது அவன் தமிழில் பேசினான். அப்போ வந்து பார்த்தா அவங்க அம்மா வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தெல்லாம் வாங்கன்னு பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இங்கே வந்து சாக்லேட் மரம் நிறையா இருக்குது. அந்த சாக்லேட்டை பற்றி வந்து காயெல்லாம் வந்து காயாக தான் இருக்குது, பழம் இல்லை. ஒரு பழத்தை பிச்சுக்கிட்டு வந்து அதை காமிக்கிறான். இப்போ அந்த அந்த பழத்தை அவங்ககிட்ட காட்டு. இதுதாங்க சாக்லேட் மரமாக. இது வந்து ஒருத்தவங்க வீட்டுக்கிட்ட வந்து வேனை நிறுத்துனாங்க சமைக்கிறதுக்கு. அப்போ வந்து நாங்கள் அவங்க வீட்டு வாசலில் வந்து உக்காந்துருந்தோம். அவங்க வந்து தமிழில் பேசுனதுனால அவங்க வந்து கூட்டுக்கிட்டு வந்து காமிச்சாங்க, எங்கள் வீட்டு தோட்டத்தெல்லாம் பாருங்கன்னு.
சாக்லேட்டா பழுக்கணுமாடா?
அப்போ வந்து இந்த காய் வந்து பழுத்துதுன்னா அதுலேருந்து காயை எடுத்தால் அதுலேருந்து தான் சாக்லேட் எடுப்பாங்களாம்.
அது குண்டு குண்டா இருக்கு பாரு, கீழே குண்டா பச்சை கலர்ல இருக்குல்ல, அது இல்ல, இதோ பாரு பிரவுன் கலர்ல இருக்குல்ல, சாக்லேட் இருக்கும்.
இதுதான் மரம், அவங்க வீட்டு மரம்லாம்.
ஏய் வாடி அடிக்கலாம்.
இது பாருங்க, காய் தொங்குது பாருங்க.
அது பழுத்தது, அதை
அவங்க அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்றாங்க. அவங்க எடுத்து அடிக்கிறாங்க அந்த காயெல்லாம். அந்த பையன் வந்து ஏறி மரத்தில் இருக்கிற காயை, பழுத்து போன காயை வந்து பிச்சு காட்டுறான். அவங்க வீட்டு தோட்டத்தில் இருக்கிற காயெல்லாம் நம்மளுக்கு இறங்க முடியாது பாருங்க, சருவலாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் இறங்கி போக முடியாது. எந்த இடத்துல பள்ளம் மேடெல்லாம் இருக்குன்னா அவங்களுக்கு தான் தெரியும். இது ஃபுல்லாகவே வந்து சாக்லேட் மரம் இருக்குது, பாக்கு மரம் இருக்குது, எல்லா விதமான மரம் வச்சுருக்குறாங்க. இதை பாருங்க, இதுதான் வந்து அந்த காய் உள்ளே இருக்குது பாருங்க. காய் தான் அந்த உடச்சி காமிச்சிக்கிறாங்க. இப்படி தான் இருக்கும். இது வந்து பச்சை காய் வந்து நல்லா பழுத்து வந்த உடனே இந்த காய் இருக்கும் போல இருக்குது. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இதை பாருங்க, வீடெல்லாம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது பாருங்க. நம்ம ஊர் மேலாம் இல்லை, கல்லெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஸோ இந்த இதுன்னா கல்லுன்னே தெரியல, மழைக்கல் செதுக்கி வச்சுருக்கிறாங்களா என்னன்னு தெரியல. நடுவில் களிமண் வச்சுருக்கிறாங்க. இது என்ன கல்லுன்னு தெரியல. இப்படி தான் இருக்குது வீடெல்லாம். வீட்டில் வந்து அவங்க வீட்டில் கனகாமரம் தோட்டம் வச்சுருக்குறாங்க. பூச்செடி, அது என்ன பூன்னு தெரியல. ஒரு தோட்டத்தை பாருங்கள், சூப்பராக கொய்யா மரம்லாம் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவங்க வீட்டு தோட்டம். இதெல்லாம் ஆடெல்லாம் வளர்க்குறாங்க. இந்த கல் வந்துங்க, ஒரு கல் வந்து முப்பத்தஞ்சு ரூபா வருங்களாம். இதுக்குன்னு தனியாக கல் கோவரி இரு இருக்குதுங்களாம். அங்கேருந்து வாங்கிட்டு வந்து தான் வீடு கட்டுறாங்க. நடுமத்தில் வந்து சிமெண்ட்டெல்லாம் கிடையாது, களிமண்ணை வச்சு அப்படியே வீடு கட்டிடுறாங்க. அந்த வீடு பார்த்தீங்கன்னா இதுதான்.
இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து தொழில் வந்து பார்த்திங்கன்னா ரப்பரு, காஃபி, கோகோ இதேமாரி தான் வந்து இங்கே தொழில் இவங்களுக்கு. அவங்கவுங்க வீட்டில் வந்து இதெல்லாம் வந்து உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. அவங்க வீட்டு தோட்டத்தை தான் வந்து நம்மளுக்கு காமிச்சாங்க. இங்கே வந்து விலங்குகளும் இருக்குதாம். கீழே வந்து இறங்கி வராதாம் அவ்வளோவா, மேலேயே தான் இருக்குமா. நம்ம போனால் நம்மளை போட்டு தள்ளிடுவாங்களாம். ஏரியாலாம் எப்படி இருக்குதுன்னு. அவங்களுடைய கடை இது, டீ கடை இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. டீ கடை வச்சுருக்காங்க. இதுதான் அவங்க வீடு. நாங்கள் வந்த வண்டி தான்.